வணக்கம். முனைவர் பூ எழிலரசி, தமிழ்துறை பேராசிரியர், செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். நம்ம இப்போ பார்க்க போகிற பாடப்பகுதி இலக்கணத்தில் வல்லினம் மிகும் இடங்கள். நிலைமொழியின் இறுதியில் உள்ள உயிர்களின் முன்னரும் ய, ர, ழ என்னும் மெய்களின் முன்னரும் வருமொழி முதலில் வருகின்ற க, ச, த, ப என்னும் வல்லின மெய்கள் எந்தெந்த இடங்களில் மிகும் என்பதை இக்காணொளியில் நாம் சான்றுடன் காணலாம். அ, இ என்பன சுட்டெழுத்துக்கள், ஏ, யா என்பன வினா எழுத்துக்கள். இவற்றின் முன்னும் இவற்றின் அடியாக தோன்றிய அந்த, இந்த, எந்த, அங்கு, இங்கு, எங்கு, ஆங்கு, ஈங்கு, யாங்கு, அப்படி, இப்படி, எப்படி, ஆண்டு, ஈண்டு, யாண்டு, அவ்வகை, இவ்வகை, எவ்வகை, அத்துணை, இத்துணை, எத்துணை என்னும் சொற்களின் முன்னும் வல்லினம் மிகுந்து காணப்படும். எடுத்துக்காட்டாக அ கூட்டல் காலம் அக்காலம், ஏ கூட்டல் திசை எத்திசை, அந்த கூட்டல் பையன் அந்த பையன், எந்த கூட்டல் பொருள் எந்த பொருள், அங்கு கூட்டல் கண்டான் அங்கு கண்டான், எங்கு கூட்டல் போனான் எங்கு போனான், யாங்கு கூட்டல் சென்றான் யாங்கு சென்றான், அப்படி கூட்டல் சொல் அப்படிச் சொல், எப்படி கூட்டல் சொல்வான் எப்படிச் சொல்வான், ஈண்டு கூட்டல் காண்போம் ஈண்டு காண்போம், யாண்டு கூட்டல் காண்பேன் யாண்டு காண்பேன், அவ்வகை கூட்டல் செய்யுள் அவ்வகைச் செய்யுள், எத்துணை கூட்டல் பெரியது எத்துணை பெரியது. இச்சான்றுகளில் ஓசை நயம் மாறி வருவதன் மூலம் வல்லினம் மிகுந்து காணப்படுவதை நம்மால் அறிய முடிகிறது. ஓரெழுத்துச் சொற்களின் முன்னும் வல்லினம் மிகுந்து காணப்படும். கை, தி, தை, பூ, மை என்னும் ஓரெழுத்து சொற்களின் முன் வரும் வல்லினமும் மிகுந்து காணப்படுகிறது. எடுத்துக்காட்டாக கை கூட்டல் பிடி கைப்பிடி, தீ கூட்டல் பெட்டி தீப்பெட்டி, தை கூட்டல் திருநாள் தைத்திருநாள். பூ கூட்டல் பறித்தால் பூ பறித்தால். மை கூட்டல் கூடு மைக்கூடு. இதில் கை, தி, தை, பூ, மை என்பன ஓரெழுத்து ஒரு மொழிச் சொற்களாகும். இதன் பின்னும் வல்லின எழுத்துக்கள் மிகுந்து காணப்படுவதை நம்மால் காண முடிகிறது. அடுத்ததாக குற்றியலுகர சொற்களின் முன்னும் வல்லினம் மிகுந்து காணப்படும். வன்தொடர் குற்றியலுகர சொற்களின் முன்னும், வன்தொடர் என்பது கசட தபர வல்லின எழுத்துக்களாகும். எனவே இதனை வன்தொடர் குற்றியலுகர சொற்கள் என்று கூறலாம். இதன் முன்னும் சில மென்தொடர் மற்றும் உயிர் தொடர் குற்றியலுகர சொற்களின் முன்னும் உயிர் தொடர் போன்ற அமைப்பை உடைய சில முற்றியலுகர சொற்களின் முன்னும் வரும் வல்லின எழுத்துக்கள் மிகுந்து காணப்படும். வன்தொடர் குற்றியலுகரம் முன் வல்லினம் மிகுந்து காணப்படுவதை காணலாம். சான்றாக 8 கூட்டல் தொகை 8 தொகை. நிலைமொழியின் ஈற்றில் வன்தொடர் குற்றியலுகரம் வந்துள்ள காரணத்தினால் இங்கு வல்லின ஒற்று மிகுந்து காணப்படுகிறது. எனவே 8 கூட்டல் தொகை என்பது 8 தொகையாக மாறுகிறது. அடுத்ததாக மென்தொடர் குற்றியலுகரம் முன்னும் வல்லினம் மிகுந்து காணப்படும். சான்றாக கன்று கூட்டல் குட்டி கன்று குட்டி. இதில் கன்று என்னும் நிலைமொழி மெல்லினத்தால் வருகிறது. எனவே இது மென்தொடர் குற்றியலுகரம் என்று கூறப்படுகிறது. இதன் பின்னும் வல்லின ஒற்று மிகுந்து காணப்படுவதை இங்கு காண்கின்றோம். சில உயிர் தொடர் குற்றியலுகரம் முன்னும் வல்லினம் மிகுந்து காணப்படும். சான்றாக முதுகு கூட்டல் தண்டு முதுகுத்தண்டு. முற்றியலுகர சொற்களின் முன்னும் வல்லினம் மிகுந்து காணப்படும். தனி குறிலை அடுத்து வருகின்ற வல்லின மெய்யின் மேலும் பிற மெய்களின் மேலும் ஏறி வருகின்ற உகரம் முற்றியலுகரம் எனப்படும். எனவே நடு, பொது, பசு, புது, திரு, தெரு, முழு, விழு என்னும் முற்றியலுகர சொற்களின் முன் வல்லினம் மிகுந்து காணப்படுவதை இப்பொழுது சான்று காணலாம். சான்றாக நடு கூட்டல் கடல் நடுக்கடல். அடுத்ததாக இரண்டாம் வேற்றுமை விரியின் முன் வரும் வல்லினமும் மிகுந்து காணப்படும். இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ ஆகும். எடுத்துக்காட்டு ஒளியை கூட்டல் குறை ஒளியை குறை.
இதில் ஐ என்னும் சொல் நிலைமொழியின் ஈற்றில் வந்திருப்பதை காணலாம். நான்காம் வேற்றுமை விரியின் முன்னும் வல்லினம் மிகுந்து காணப்படும். இங்கு நான்காம் வேற்றுமை உருபு கு ஆகும். சான்றாக எனக்கு கூட்டல் கொடு, எனக்கு கொடு. இதில் நிலைமொழியின் ஈற்றில் கு என்னும் நான்காம் வேற்றுமை உருபு வந்திருப்பதை காணலாம். எனவே இதன் பின் வல்லின எழுத்து மிகுந்து காணப்படுகிறது. அடுத்ததாக பண்பு தொகையில் வரும் வல்லினமும் மிகுந்து காணப்படும். சிவப்பு கூட்டல் துணி, சிவப்பு துணி. புதுமை கூட்டல் பெண், புதுமை பெண். இதில் சிவப்பு, புதுமை என்பது நிறத்தையும் குணத்தையும் குறிப்பதனால் இது பண்பு தொகை என அழைக்கப்படுகிறது. இதன் பின்னும் வல்லின ஒற்று மிகுந்து காணப்படுவதை இக்காணொலியில் காண்கின்றோம். அடுத்ததாக இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வரும் வல்லினமும் மிகுந்து காணப்படும். நிலைமொழியில் சிறப்பு பெயரும் வருமொழியில் பொது பெயருமாக சேர்ந்து வரும். இடையில் ஆகிய என்ற பண்பு உருபு மறைந்து வரும். இதுவே இரு பெயரொட்டு பண்பு தொகை எனப்படும். இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வரும் வல்லினமும் மிகுந்து காணப்படும். எடுத்துக்காட்டாக மார்கழி கூட்டல் திங்கள், மார்கழி திங்கள். இதில் மார்கழி என்பது சிறப்பு பெயரும் அடுத்தது திங்கள் என்பது பொது பெயருமாக சேர்ந்து வருகிறது. இதன் பின்னும் வல்லின ஒற்று மிகுந்து காணப்படுகிறது. அடுத்ததாக ஆக, ஆய் என முடியும் வினையெச்சங்களின் முன்னும் வல்லினம் மிகுந்து காணப்படும். எடுத்துக்காட்டு தருவதாக கூட்டல் சொன்னான். தருவதாக ஆக என்று முடிகின்ற காரணத்தினால் இது வினையெச்சமாகும். தருவதாகச் சொன்னான். இதன் பின்னும் வல்லின ஒற்று மிகுந்து காணப்படுகிறது. வல்லின நன்றி. இதை பற்றிய கருத்துக்கள் ஏதேனும் இருப்பின் கருத்து பெட்டியில் பதிவு செய்யவும்.